ஒருவேளை போலீஸ் இந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நான் உன்னை வேற இடத்துக்கு மாத்திடுவேன்ல. <laughs> இதோ பாரு தேவ், இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு தான். என் பிளானே வேற. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இது பார், நீ பேசாம பவித்ராவை மறந்துரு.
ஓ
என்கிட்ட சிக்கிட்டல, உன் கதை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்கோ. நீ என்னை பத்தி ரொம்ப சாதாரணமா எடை போட்ட. நான் என்ன பூச்சாண்டி காட்டுறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இதோ பாரு, பவித்ரா எனக்கு சொந்தமாகணும். அவளுக்காக நான் என்ன வேணும்னாலும் இழப்பேன்.
ஆமா, இழக்க தான் போற. உன் உயிரை இழக்க போற. நீ எதை இழந்தாலும் உன்னால பவியோட நிழல கூட நெருங்க முடியாதுடா.
ஓ, அது எனக்கு நல்லா தெரியும் தேவ். ஏன்னா பவித்ரா உன்னை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. உன்னை அவ்வளோ சுலபத்தில் மறந்துட்டு என்னை தேடி வந்துருவான்னு நான் நினைக்கவே இல்லை தேவ். அவளை அடையிறது தான் என்னோட குறிக்கோள்னா என்னைக்கோ அவளை நான் தூக்கியிருப்பேன். ஆனா பவித்ரா மேல எனக்கு இருக்கிறது நிஜமான காதல், ஒரு ட்ரூ லவ். அவளை நான் இங்கே வச்சு பூஜிக்கிறேன். இதோ பார் தேவ், அந்த பூஜைக்கு பூ வேணும். பவித்ரா தான் அந்த பூ. வலிக்காம பறிக்கணும். பவித்ராவை என்ன தேடி வர வைக்கணும். ஏன் தெரியுமா? பவித்ரா விஷயத்துல மட்டும் என் மனசு பூ மாதிரி. ஆனா உன் விஷயத்துல வைர மாதிரி மனசு. துளி கூட உனக்காக இறக்கம் காட்ட மாட்டேன். ரெண்டு நாள், ரெண்டே நாள் தான் நீ இங்க இருக்க போற. அதுக்கப்புறம் நீ போக வேண்டிய இடமே வேற. அது என்ன இடம்னு தெரியுமா? ரொம்ப ஆர்வமா இருக்கா? சொல்லவா? சொல்லிடவா? அது என்ன இடம்னா, அது ரொம்ப சஸ்பென்ஸ். நேரம் வரும்போது தேவ் நானே உனக்கு சொல்றேன். ஓகே? தாகம்னு தவிக்க விட்டுறாதீங்க, பசின்னு துடிக்க விட்டுறாதீங்க. சாப்பிட என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருங்க. ராஜா மாதிரி கவனிச்சுக்கணும். ஆனா தப்பிக்க மட்டும் விட்டுறாதீங்க. நான் சொல்றது புரிஞ்சுதா?
ம் சரிண்ணே.
ம்.
தேவ், நீ என்ன பண்றனா, உன் பொண்டாட்டி பத்தின நினைவுகளோட இப்போதைக்கு உன் பொழுத போக்கிக்கோ. நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? பவித்ராவோட எப்படி என் வாழ்க்கையை தொடங்கணும்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ம், ஓகே, நான் வரேன்.
ஏ பிரபு, நீ நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காதுடா. உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிற. உன் லைஃப நீயே அழிச்சுக்க போறடா. பவித்ரா ஒரு நெருப்பு, அவளை நெருங்குனா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவடா.
சாம்பல் ஆயிடுவேனா? அவ நெருப்புனா நான் தண்ணிடா. எந்த நெருப்பையும் அணைக்கிற சக்தி தண்ணிக்கு தாண்டா இருக்கு. உலகம் முக்காவாசி தண்ணிடா. <laughs> இதோ பாரா தேவ், பவித்ராங்கிற நெருப்ப நான் அணைச்சிடுவேன். ஹேய், பி கூல் கூல். பாய்டா. ஏய் வாங்கடா. தேவ், எவ்வளோ சவால் விட்டாலும் சரி, பவித்ரா எனக்கு தான்.
ஏய் ஏய் பத்மினி, அப்படியே பட்னி கிடந்து செத்துக்கித்து போயிட போற. ஏன்னா நீ என் கையால தான் சாகணும். நல்லா சாப்பிட்டு தெம்பாயிரு, அப்புறம் நானே உன்னை கொல்றேன். புடி. ஏய், என்ன திமிரடி உனக்கு? அக்கா.
ஏண்டி, நான் தேவ் கிடைக்காத துக்கத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாம துடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ பத்மினி உயிரை காப்பாத்துறதுக்கு அவளுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தெரியா? என்ன விட உனக்கு இவ முக்கியமா போயிட்டாளா?
இல்லக்கா, இவ செத்து தொலைச்சிடக்கூடாதுல்ல. நமக்கு காரியம் ஆவற வரைக்கும் இவ உயிரோட இருக்கணும், அதுக்காக தான்க்கா.
சரி, பிரபு கிட்ட பேசுறேன், அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன்னு சொன்னியே, ஏதாவது முடிவெடுத்தியா?
அக்கா, அதை பத்தி தான்க்கா ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். தேவ பிரபுதான் கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கான். நான் பிரபு கிட்ட பேசிட்டேன், உன்னை பத்தின எல்லா விஷயமும் சொல்லிட்டேன். ஆனா ஆனா பவித்ராவை விட்டுட்டு வேற வழியை யோசிக்க சொல்றான்க்கா.
அதனாலதான் பிரபுவை கொன்னுடலான்னு சொல்றேன்.
இல்லக்கா, அவசரப்படாத. தேவுக்கு சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ நீ பவித்ரா உடம்புக்குள்ளேயே போனாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அப்படி இருக்கிறப்ப பிரபுவை கொல்றதுனால நமக்கு என்ன கிடைச்சிட போகுது? ஆனா பிரபுவுக்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும். அவன் என்னையும் வார்ன் பண்றான்க்கா. அவன் நினைச்சா என்னை எங்கே சமாதி காட்டிடுவானா. அக்கா, அவனுக்கு பவித்ரா கிடைக்கவே கூடாது. பவித்ரா உயிரோடு இருக்கிற வரைக்கும் வேற ஒரு பொண்ணு உடம்புல நீ போனா கூட தேவ் உன்னை நெருங்க மாட்டான். பவித்ராவை அவன் மறக்கணும்னா அவ சாகணும். இன்னைக்கு பூராவும் நான் இதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அக்கா, நீ என்ன பண்ணணும்னா பவித்ரா உடம்புக்குள்ள புகுந்து மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்து அவளை சாகடிச்சிரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தேவும் அவளை மறந்துருவான். பிரபுவும் வேற வழி இல்லாம திரும்பி போயிடுவான். அதுக்கப்புறமா வேற ஏதாவது ஒரு பொண்ணு மூலமா நீ தேவ உன் வழிக்கு கொண்டு வர்றது ரொம்ப சுலபமாயிடும்.
ம், இதுவும் நல்ல விஷயம்தான். நீ சொல்ற மாதிரி செய்யறேன். தேவ காணும்னு அந்த பவித்ரா அவனை தேட ஆரம்பிச்சிருவா. அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சதும் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் நான் நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும்.
நான் காலம் பூரா இப்படியே அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். தேவ் எனக்கு கிடைக்கணும்னா பவித்ரா சாகணும். இப்பவே போறேன். பவித்ரா செத்துட்டாங்கிற செய்தி தான் உனக்கு வந்து சேரும்.
ஐயோ,
விடுங்க
வேண்டாம்மா, இறங்கு. வேண்டாம்மா,
விடுங்க
இறங்கு, இறங்கு.
விடுங்க. எனக்கு என்னாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, நீ பதட்டப்படாத, தைரியமா இரு.
நான் எப்படி இங்க வந்தேன்?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், என் கூட வா. வாமா, உனக்கு ஒண்ணும் இல்ல, பதட்டப்படாத, பயப்படாம வா. ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாத, வாமா, உட்காருமா, உட்காரு. என்னம்மா அப்படி பாக்குற? எங்க இருக்கேன்னு தெரியலையா? இதுதான் எங்க ஆசிரமம். ஏமா, பார்த்தா சின்ன பொண்ணா இருக்க, அழகா இருக்க, இப்பதான் கல்யாணம் ஆன மாதிரி தெரியுது. நீ ஏம்மா தற்கொலைக்கு முயற்சி பண்ண?
நான் தற்கொலை பண்ணிக்க போனேனா? நான் தற்கொலை பண்ண போனதாவே எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குதே.
என்னம்மா, நீ எங்க போன, என்ன பண்ண, எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா?
என்ன உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கோ. உன் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லு. உன் பேர் என்னம்மா?
என் பேரு பவித்ரா.
உன் புருஷனுக்கு ஒரு பொண்ணோட சாபம் இருக்கு.
அவரை காப்பாத்தனா என்ன செய்யணும் சாமி?
அந்த அரூப சக்திய நெருங்க விடாம பண்ணணும். ஓம் சக்தி.
கல்யாணமான புது தம்பதிங்க இந்த மாதிரி கருப்பு கயிறெல்லாம் கட்டக்கூடாதேம்மா. அத கழட்டிட்டு இத கட்டிக்க தாயி. தம்பி கையிலயும் கயிறு இருக்கே.
நல்லா தூங்கிட்டேன். திடீர்னு கண்ணு முழிச்சு பாக்குறேன், ரூம்ல என் ஹஸ்பண்ட காணோம்.
ஓகே மேடம், இப்போ நீங்கள் சொன்னதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுங்க.
இதாம்மா நடந்துச்சு. மந்திரிச்ச மஞ்ச கயிறுன்னு ஒரு அம்மா கொடுத்த கயிறை தான் நான் கட்டியிருக்கேன். ஆனா அதையும் மீறி அந்த அனிதா எப்படி என் உடம்புக்குள்ள போந்தான்னு தான் எனக்கு தெரியல.
அப்படின்னா அந்த கயத்துல எந்த மந்திர சக்தியும் இருக்காதுமா. அது வெறும் மஞ்ச கயிறாதான் இருக்கும். யாரோ சொல்லிதான் அந்த பொம்பளை உன் கையில இருந்த தாயத்தை கழட்டிட்டு இந்த மஞ்ச கயிறை கட்டியிருக்கா. எப்படியோ என் குருஜி அருளால நான் உன்னை காப்பாத்திட்டேம்மா. இனிமே உனக்கு எந்த ஆபத்தும் வராது.
என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றிமா. அப்போ நான் வரேன்.
இருமா, இவ்வளவு கஷ்டப்படுத்தின அந்த ஆத்மா அவ்வளவு சீக்கிரமா உன்னை விடாது. அதோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ இங்கிருந்து வெளியே போறதாமா உனக்கு நல்லது. ஆசிரமத்துக்குள்ள வர முடியாம அந்த பொண்ணோட ஆத்மா தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கு. நீ வெளியே போனா எந்த நிமிஷமும் அது தன்னோட கட்டுப்பாட்டுக்கு உன்னை கொண்டு போக வாய்ப்பு இருக்கு.
என்னைக்கு இருந்தாலும் அந்த ஆத்மாவால உனக்கு ஆபத்துதாம்மா. உன் புருஷனுக்கும் ஆபத்து இருக்குமா. குருஜி கிட்ட சொல்லி அந்த ஆத்மாவுக்கு ஒரு முடிவு கட்டிட்டா அதுக்கப்புறம் தாராளமா நீ இங்கிருந்து வெளியே போலாம். காணாம போன உன் புருஷனையும் தேடி கண்டுபிடிக்கலாம். இன்ஸ்பெக்டருக்கு நாங்க ஃபோன் பண்ணி சொல்றோம். உன்னை உன் புருஷனோட சேர்த்து வைக்கிறோமா. நம்பிக்கையோட நீ இங்கேயே இரு.
என் புருஷன் நல்லபடியா இருக்காரா? அவர் எங்க போனாரு? இல்ல அவரை யாராவது கடத்திட்டாங்களா? இது எதுவுமே எனக்கு தெரியலம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதம்மா. குருஜியோட அருளால உன் புருஷன் எந்த ஆபத்தும் இல்லாம கூடிய சீக்கிரம் உன்கிட்ட வந்து சேருவாரு. உன் பிரார்த்தனையையும் நம்பிக்கையையும் மட்டும் நீ கைவிட்டுறாத. ம் சாந்தா,
ம்.
அம்மா.
ம் இவங்களை கூட்டிட்டு போய் இவங்களுக்கு மாத்து துணி கொடுத்து சாப்பிட ஏதாவது கொடுங்க.
சரிங்கம்மா.
நீ சாப்பிட்டு ஓய்வெடுமா. நான் இப்பவே குருஜி கிட்ட உன் விஷயத்தை பத்தி பேசுறேன்.
அம்மா.
ஆ, என்னம்மா?
அம்மா, உங்க பேர் என்ன?
கற்பகம்மா.
கற்பகமா? உங்களுக்கு கோகிலான்னு இன்னொரு பேர் இருக்கா?
இல்லையேம்மா, எனக்கு எங்க அப்பா அம்மா வச்ச பேரே கற்பகம்தான்.
உங்களுக்கு பத்மினின்னு ஒரு பொண்ணு இருக்காங்களாமா?
இல்லம்மா, சின்ன வயசுல இருந்தே நான் இந்த ஆசிரமத்துல தான் இருக்கேன். இங்க இருக்கிற சிஷ்யங்களை தான் என் குழந்தைங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கேம்மா. மத்தபடி எனக்குன்னு சொந்தம் யாரும் கிடையாதும்மா. சரி, நீ போய் ஓய்வெடுத்துக்கம்மா.
வாங்கம்மா போகலாம்.
ம். போட்டோல பார்த்த பத்மினியோட அம்மா மாதிரியே இருக்காங்களே, ஆனா இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு கோகிலான்னு இன்னொரு பேர் இருக்கா?
கோகிலான்
உங்களுக்கு உங்களுக்கு பத்மினின்னு ஒரு பொண்ணு இருக்காங்களாமா?
உங்களுக்கு பத்மினின்னு ஒரு பொண்ணு இருக்காங்களாமா?